அனைவருக்கும் வணக்கம். நமது நட்சத்திர ரகசியங்கள் எனும் இந்த போட்காஸ்டில் நாம் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் ஆழமான சிறப்பம்சங்களையும் அதன் புராண வேதக்குறிப்புகளையும் நமது வாழ்வில் அதன் தாக்கத்தையும் விரிவாகப் பேச இருக்கிறோம். இன்று நாம் பேசப்போகும் நட்சத்திரம் ஞானத்தையும் மீண்டும் மீண்டும் வரும் புதிய வாய்ப்புகளையும் குறிக்கும் தெய்வீகமான புனர்பூசம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் பெயரிலேயே அதன் ஆழமான பொருள் புதைந்திருக்கிறது. புனர் என்றால் மீண்டும், வசு என்றால் நல்லது. மீண்டும் மீண்டும் நல்ல விஷயங்களை, நல்ல வாய்ப்புகளை நமக்கு கொண்டு வரும் சக்தி கொண்டது இந்த நட்சத்திரம். இது வெறும் வானியல் நிகழ்வு மட்டுமல்ல, நமது வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவிலும் எண்ணங்களிலும் எப்படி தாக்கம் செலுத்துகிறது என்பதைப் பற்றித்தான் நாம் இன்று விரிவாகப் பேசப் போகிறோம். புனர்பூசத்தின் மர்மங்கள், அதன் பண்புகள், புராணங்களில் அதன் பங்கு, வேத ஜோதிடத்தின் பார்வையில் அதன் தாக்கம் என பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். தயாரா? தொடங்குவோம். புனர்பூசம் என்பது நம் வானில் மிதக்கும் மூன்றாவது முக்கியமான நட்சத்திரம். மிதுன ராசியின் ஓர் பகுதி முதல் கடக ராசியின் ஓர் பகுதி வரையிலும் பரவியிருக்கும் இந்த நட்சத்திரம் ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு தனித்துவமான இடத்தைப் பெறுகிறது. இதன் அதிபதி தேவர்களுக்கெல்லாம் குருவாக விளங்கும் பிரகஸ்பதி, அதாவது வியாழ பகவான். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களின் மிக முக்கியமான குணம் அவர்கள் எப்போதுமே புதுப்பித்துக் கொள்ளும் ஆற்றல் கொண்டவர்கள். வாழ்க்கையில் எவ்வளவு தடைகள் வந்தாலும், தோல்விகள் நேர்ந்தாலும் சோர்வடையாமல் மீண்டும் எழுந்து நிற்கும் சக்தி இவர்களுக்கு உண்டு. ஒரு முனிவர் அல்லது ஞானியின் தன்மையை இவர்கள் இயல்பாகவே கொண்டிருப்பார்கள். இவர்களின் நோக்கம் பெரும்பாலும் பொருள் சார்ந்ததாக இருக்காது. ஞானத்தை தேடுவது, பிறருக்கு உதவுவது, நல்ல சிந்தனைகளை பரப்புவது போன்ற உயர்ந்த நோக்கங்கள் இவர்களிடம் இருக்கும். புனர்பூசத்தின் மற்றொரு சிறப்பு அதன் தெய்வம் அதிதி. இந்திரனின் தாயாரான அதிதி அனைத்து தேவர்களுக்கும் தாயாகவும் விரிந்த வரம்பற்ற எல்லையில்லா அன்பின் வடிவமாகவும் கருதப்படுகிறாள். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களிடம் இந்த அதிதியின் கருணை குணம் பிரதிபலிக்கும். அவர்கள் விசாலமான மனப்பான்மை கொண்டவர்கள், அனைவரையும் சமமாக மதித்து அரவணைத்துச் செல்பவர்கள். இந்த நட்சத்திரத்தின் சின்னம் ஒரு அம்புக்கூடு. அம்புக்கூடு என்பது அம்புகளைத் தாங்கி நிற்பது. அது ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கத் தேவையான சக்தியையும் ஆயத்தத்தையும் குறிக்கிறது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களும் தங்கள் வாழ்க்கையில் ஒரு தெளிவான இலக்கையும் அதை அடையத் தேவையான மன உறுதியையும் கொண்டிருப்பார்கள். சில சமயம் இலக்கை அடைவதற்கு பலமுறை முயற்சிக்க வேண்டியிருக்கலாம், ஆனால் ஒருபோதும் அவர்கள் பின்வாங்குவதில்லை. சுருக்கமாகச் சொன்னால், புனர்பூசம் என்பது ஞானத்தின் ஒளியையும் மீண்டும் முயற்சிக்கும் மனப்பான்மையும் எல்லையில்லா அன்பையும் ஒருங்கே கொண்ட ஒரு தெய்வீக நட்சத்திரம். ரிக்வேதம், யஜுர்வேதம் போன்ற வேதங்களில் அதிதி தேவியைப் பற்றிய பல பாடல்கள் உள்ளன. அதிதி அளவற்ற, வரம்பற்ற என்ற பொருளைக் கொண்டவள். அவள் காலத்திற்கும் இடத்திற்கும் அப்பாற்பட்டவள். இந்த கருணைமிக்க தாய்தான் புனர்பூசத்தின் அதிதேவதை. வேதங்களில் அதிதி தேவி பிரபஞ்சத்தின் முழுமையான ஒரு வடிவமாக, அனைத்து தேவர்களுக்கும் தாயாக, படைப்பின் மூலமாக சித்தரிக்கப்படுகிறாள். இதன் பொருள் புனர்பூச நட்சத்திரத்தின் தாக்கம் இந்த பிரபஞ்சத்தின் விரிவு போல அளவிட முடியாத ஆழமும் ஞானமும் கொண்டது. ராமாயணத்தில் புனர்பூசத்திற்கு ஒரு மிக முக்கியமான தொடர்பு உள்ளது. ராமர் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். ஒரு நட்சத்திரம் ஒரு கதாபாத்திரத்தை எப்படி வடிவமைக்கிறது என்பதற்கு இதைவிட சிறந்த உதாரணம் இருக்க முடியாது. ராமர் எத்தனை இன்னல்கள் வந்தாலும், எத்தனை வனவாசம் சென்றாலும், தனது தர்ம பாதையில் இருந்து விலகாமல் மீண்டும் மீண்டும் போராடி வெற்றி பெற்றார். இது புனர்பூசத்தின் மீண்டும் முயற்சிக்கும் குணத்தை மிகத் தெளிவாக காட்டுகிறது. ராமரின் வாழ்க்கை ஒரு அம்புக்கூடை போல ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கிறது. அது தர்மத்தை நிலைநாட்டுதல். அதுபோல புனர்பூசக்காரர்களும் தங்கள் வாழ்வில் தர்மத்தையும் நியாயத்தையும் நிலைநாட்டுவதையே தங்கள் இலக்காகக் கொள்வார்கள். ராமரின் குருவாக இருந்தவர் வசிஷ்டர். ஆனால் ராமர் வணங்கியது வியாழ பகவானை. வியாழ பகவான் புனர்பூசத்தின் அதிபதி என்பது இங்கு ஒரு முக்கிய குறிப்பு. புராணங்களில் அதிதி தேவி காஷ்யப் முனிவரின் மனைவி என்றும், அசுரர்களின் தாயாரான திதியுடன் எப்போதும் சண்டையிட்டு வந்தாள் என்றும் ஒரு கதை உண்டு. ஆனால் அதிதி எப்போதும் தனது கருணையால் அனைத்தையும் வென்றாள். இதுவும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களின் கருணை, அனைவரையும் அரவணைக்கும் குணம் ஆகியவற்றை பிரதிபலிக்கிறது. இந்த புராண வேத சான்றுகள் புனர்பூசம் நட்சத்திரத்தின் குணங்கள், அது மனித வாழ்வில் ஏற்படுத்தும் தாக்கம் ஆகியவற்றை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள நமக்கு உதவுகின்றன. இது வெறும் வானியல் நிகழ்வு அல்ல, நமது கலாச்சாரத்தின் ஆன்மீகத்தின் ஒரு பகுதியாகும். புனர்பூசக்காரர்கள் தங்கள் ஞானத்தின் மூலம் மற்றவர்களுக்கு வழிகாட்டுவதில் வல்லவர்கள். எனவே ஆசிரியர், பேராசிரியர், ஜோதிடர், சட்டம் சார்ந்த வல்லுநர்கள், மருத்துவர்கள், ஆன்மீக ஆலோசகர்கள் போன்ற துறைகளில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் ஒரு வேலையை பாதியில் விடமாட்டார்கள். ஒரு சவாலை ஏற்றால் அதில் வெற்றி பெறும் வரை ஓய்வு எடுக்க மாட்டார்கள். மீண்டும் மீண்டும் முயற்சிக்கும் அவர்களின் குணம் கடினமான துறைகளிலும் அவர்களை வெற்றியடையச் செய்யும். மேலும் இவர்களுக்குள் இயற்கையாகவே ஒரு தலைமை பண்பு இருக்கும். இவர்கள் பலருக்கும் உத்வேகம் கொடுப்பவர்களாக இருப்பார்கள். உறவுகளில் புனர்பூசக்காரர்கள் மிகவும் பொறுமையாகவும் அன்பாகவும் இருப்பார்கள். ஒரு உறவில் எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை சரிசெய்து மீண்டும் கொண்டு செல்லும் முயற்சி இவர்களிடம் இருக்கும். அதிதி தேவியின் குணம் போல இவர்களின் அன்பும் எல்லையற்றது. இவர்களின் வாழ்க்கைத் துணைக்கு இவர்களே ஒரு வழிகாட்டியாக, நல்ல நண்பனாக, ஆலோசகராக இருப்பார்கள். இவர்களின் உறவுகள் ஞானத்தையும் நம்பிக்கையையும் அடிப்படையாகக் கொண்டதாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரம் தலை, மூளை மற்றும் நுரையீரலுடன் தொடர்புடையவை. எனவே இவர்கள் இந்த உறுப்புகளை பாதுகாக்க சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தம், அதிக சிந்தனை காரணமாக தலைவலி அல்லது சோர்வு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இவர்களுக்கு யோகா, தியானம் போன்ற மனதை அமைதிப்படுத்தும் பயிற்சிகள் மிகவும் பயனுள்ளவை. இவர்களின் அதிபதியான வியாழ பகவான் ஆரோக்கியத்தை அளிப்பவர். எனவே ஆரோக்கியத்தில் ஒரு சமநிலை இருக்கும். புனர்பூசம் என்பது வெறும் நட்சத்திரம் அல்ல, அது வாழ்க்கையின் ஒரு தத்துவம். மீண்டும் மீண்டும் முயற்சி, மீண்டும் மீண்டும் கற்றல், மீண்டும் மீண்டும் முன்னேற்றம். இந்த நட்சத்திரத்தின் தாக்கம் நம் அனைவருக்கும் வாழ்க்கையில் சவால்களை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் மீண்டும் ஒருமுறை முயற்சிக்கும் நம்பிக்கையையும் தருகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தைப் பற்றிய இந்த பயணம் உங்களுக்கு நிச்சயம் ஒரு புதிய பார்வையை தந்திருக்கும் என்று நம்புகிறேன். வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் புனர்பூசத்தின் அம்புக்கோடு போல ஒரு புதிய இலக்கை நோக்கி நம்பிக்கையுடன் பயணிக்க கற்றுக் கொடுப்பதே இந்த நட்சத்திரத்தின் மிகப்பெரிய பாடம். அடுத்த நிகழ்ச்சியில் மற்றொரு நட்சத்திரத்தைப் பற்றி பேசுவோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி. வணக்கம்.